அவனுக்கு எங்கெங்கே அடிக்கணுமோ அங்கெல்லாம் அடித்து நம்ம பயம் காட்டியாச்சு, பயங்கரமாக பயம் காட்டியாச்சு. சீஸ்ஃபயர் நம்ம கேட்கல, உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல. டிஜிஎம்ஓ வந்து இவங்க வந்து பாகிஸ்தான் வந்து நம்ம போய் ரெண்டாவது முறை அடிச்சோன்னே யூஎஸ்ஐ போய் வந்து கெஞ்சறான், தயவு செஞ்சு சீஸ்ஃபயருக்கு வந்து இது பண்ணு. எவன் எவன்லாம் என்னை அடிச்சிருக்க, ரெண்டாயிரத்துலேருந்து எவன் எவன்லாம் என்னை அடிச்சிருக்க, உன்னை எல்லாத்தையும் நான் காலி பண்ணுவேன்டா, நீ இத்தனை நாள் பதுங்கிட்டு தான் இருக்கிற, நீ எங்கே இருக்கேன்னு எனக்கு தெரியும், நான் அடிக்கிறேன். யூஎஸ்ஓட நம்ம பெட்டராக இருந்திருக்கோம். பாகிஸ்தானுக்கு ஒரு எய்மே இல்லை. நான் இப்படி நம்ம நமக்கு வந்து ஒரு எய்ம் இருக்குது, நம்ம வந்து ஒரு சூப்பர் பவர் ஆக்கணும், நம்ம வந்து எக்கானமியில் ஜிடிபியில் இவ்வளோ க்ரோத் நம்ம காமிக்கணும் அப்படிங்கிறதுலாம் அங்கே ஒன்றுமே கிடையாது. அங்கே வந்து அங்கே எலெக்டட் மெம்பர்ஸ் எல்லாம் வெறும் பப்பட் தான். பப்பட்ஸ் யார்? ஆர்மியோட பப்பட்ஸ் தான் வந்து அவங்கெல்லாம். அவங்களுக்கு ஒரு நோக்கமே இருக்காது. இந்தியாவும் பாகிஸ்தானும் இந்த லாபி இல்லாமல், இந்த குளோபல் பவர் லாபி இல்லாமல் ஃபைட் பண்ணாங்கன்னா இந்தியா வந்து பாகிஸ்தானும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. ஆனால் போருங்கிறது அப்படி நடக்காது.
Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையேயான அந்த சீஸ் ஃபயர் குறித்து பல்வேறு விஷயங்களை நம்முடன் பேசுவதற்காக பாமக நிர்வாகியும் இத்தாலியில் ஐநாவோட யூபிஎஸ் யூனிவர்சிட்டியில லால மாஸ்டர்ஸ் படித்த அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த சீஸ் ஃபயரை வந்து இந்தியா அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி பார்க்குறீங்க? இந்த விஷயம் வந்து சரியானதா?
ரொம்ப நல்ல விஷயம்தான் நான் சொல்லுவேன். இதுக்கு நம்ம எப்படி இதை யோசிக்கணும் அப்படின்னா, இந்தியா இந்தியா வந்து வளர்ந்து வர நாடு, ஒரு டெவலப்பிங் நேஷன், நல்லா டெவலப்பை வந்து ரொம்ப சீக்கிரம் டெவலப் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஒரு குளோபலில் ஒரு பவராக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம். நம்ம நமக்கு ஈக்குவலான ஒரு நாடு கூட போரிடும்போது நம்ம இப்போ வந்து ஒரு ஒரு சண்டை வருது அப்படின்னா அவனுக்கும் இழப்பு இருக்கும், நமக்கும் இழப்பு இருக்கும். அப்போ அவனும் அவனோட இழப்பை பற்றி நினைப்பான். ஆனால் பாகிஸ்தான் அந்த மாதிரி நாடு கிடையாது. பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னா, அவங்க அவங்களோட எக்கானமி ரொம்ப படு பாதாளத்தில் வந்து இருக்குது. அவங்களோட ஜிடிபி வந்து க்ரோத் வந்து எயிட் பர்சன்டேஜ் அப்படின்னா, அதே அவங்களோட கடன் சுமை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அஞ்சு வருஷமும் பார்த்தீங்கன்னா டபுள் ஆகிட்டு வருது. கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு லட்சம் கோடி அந்த நாட்டுக்கு வந்து கடன் இருக்குது. அவங்களோட வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து அஞ்சு லட்சம் கோடி வருமானம் இருக்குது. அந்த ஃபெட்ரல் கவர்மெண்ட்டோட ரெவென்யூ வருமானம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் கோடி இருக்குன்னா, அவங்க கடனுக்கு வந்து வட்டி கட்டணும் இல்லைங்க, வட்டி இன்ட்ரெஸ்ட்லாம் கட்டணும், அதுவே அதுக்கு மேலே இருக்குது. அதாவது ஒரு வீடு நடத்துகிறீங்க, வீட்டில் வந்து அவன் சம்பாதிக்கிறாங்க, அவன் வருமானத்தை வந்து வட்டி கட்டுறதுக்கே வந்து அவனால் முடியாத சூழ்நிலை தான் வந்து பாகிஸ்தானில் இருக்குது. அப்போது அவங்கூட நம்ம போய் சண்டை போட்டோம்னா அவனுக்கு எல்லாமே இழப்பு தான். அவனுக்கு வந்து இதில் வந்து நான் வேர்ஸ்ட் சுச்சுவேஷனில் இருக்கேன், நான் மோசமான சூழ்நிலையில் இருக்கேன், எனக்கு என்ன ஆச்சுனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற சூழ்நிலையில தான் பாகிஸ்தான் இருக்கிறான். அங்கே வந்து வேலை வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த யங்ஸ்டர்ஸுக்கு, அதாவது ஒரு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசு இல்லை இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு விழுக்காடு மக்களுக்கு வந்து அங்கே வேலை வாய்ப்பே கிடையாது இளைஞர்களுக்கு. அதே மாதிரி அதுக்கு அடுத்த ரேஞ்ச் இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி நாலு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு விழுக்காடு மக்களுக்கு அங்கே வேலை வாய்ப்பு கிடையாது. அது அவ்வளோ மோசமாக இருக்குது. இன்ஃப்ளேஷன், பணவீக்கம்னு சொல்லுவாங்க. பணவீக்கம் கடந்த முப்பது வருஷத்தில் இல்லாத பணவீக்கம் வந்து பாகிஸ்தானில் இப்போ இருக்குது. அந்த மாதிரி ஒரு நாடு தான் பாகிஸ்தான். அப்போ இந்த நாட்டுக்கூட நம்ம போய் சண்டை போட்டோம்னா எவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம பாகிஸ்தான் அழிக்க முடியுமோ அழிச்சிடலாம். அந்த அளவுக்கு நம்மளோட இராணுவம் வந்து அவ்வளோ ஹை பவர்டாக இருக்கிறாங்க. ஆனால் இழப்பு வந்து நமக்கு எக்கச்சக்கம் இருக்குது. நம்ம வந்து டெவலப்பர் டெவலப்மெண்ட்டை நோக்கி போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நாட்டுக்கூட சேர்ந்து நம்ம சண்டை போட்டு நம்மளோட நம்மளோட டெவலப்மெண்ட்டோட ஃபாஸ்ட்னஸை நம்ம குறைச்சக்கூடாது. அதான் வந்து இது என்ன சொல்லுவாங்க, நம்ம ஒரு பழமொழி கூட இருக்கும், சேத்து மேலே வந்து கல்லை வீசினா யாருக்கு நஷ்டம்னா நமக்கு தான் நஷ்டம், அந்த சேத்துக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது. அந்த மாதிரி தான் வந்து இந்த சுச்சுவேஷன். பாகிஸ்தான் எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, இந்தியாவுக்கு வந்து ரெண்டு கண்ணு போகணும். இல்லை இல்லைன்னா இப்படி பாகிஸ்தானுக்கு எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, இந்தியாவுக்கு வந்து ஒரு கண்ணாச்சும் போகணும் அப்படிங்கிறது தான் பாகிஸ்தானோட நோக்கம். ஜம்மு அண்ட் காஷ்மீர் நம்ம இப்போ வந்து நம்ம போருக்கு போகிறோம் அப்படின்னா அவன் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஒரு ரெண்டு அட்டாக் பண்ணிட்டான்னா இனி டூரிஸ்ட் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீர் பக்கத்துலேயே போக மாட்டாங்க. நம்ம கடந்த ஏழு வருஷம் எட்டு வருஷமாக வேலை செஞ்சு இப்போ அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரில் டூரிஸ்டம் கொண்டு வந்ததெல்லாம் வந்து வீணாக போயிடும். ஸோ அதுக்கு இந்த சீஸ்ஃபயர் அவனை பயம்படுத்திட்டு அவனுக்கு எங்கெங்கே அடிக்கணுமோ அங்கெல்லாம் அடித்து நம்ம பயம் காட்டியாச்சு, பயங்கரமாக பயம் காட்டியாச்சு. சீஸ்ஃபயர் நம்ம கேட்கல, உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல. டிஜிஎம்ஓ வந்து இவங்க வந்து பாகிஸ்தான் வந்து நம்ம போய் ரெண்டாவது முறை அடிச்சோன்னே யூஎஸ்ஸை போய் வந்து கெஞ்சறான், தயவு செஞ்சு சீஸ்ஃபயருக்கு வந்து இது பண்ணு. உடனடியாக அங்கேருந்து செக்ரட்டரி கிட்டேருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து கால். அப்போ வந்து ஜெய்சங்கர் சார் வந்து ஒரே ஒரு இது வைக்கிறாங்க, சீஸ்ஃபயர் நாங்கள் கேட்க மாட்டோம், அவங்க எங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானோட டிஜிஎம்ஓ வந்து இந்தியன் டிஜிஎம்ஓக்கு கால் பண்ணுறாங்க. ஒரு மணிக்கு கால் பண்ணுறாங்க. ரெண்டு மணி நேரம் பக்கமாக நம்ம ஃபோனே அட்டன் பண்ணல, பிஸி பிஸின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழித்து தான் பேசி சரி சீஸ்ஃபயர் கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்கள தொங்க விட்டு அவங்கள அசிங்கப்படுத்தி குளோபல்லி அசிங்கப்படுத்தி தான் வந்து இந்த சீஸ்ஃபயரே வந்திருக்கு. அவங்களுக்கு அவ்வளோ பயம் நம்ம காட்டியாச்சு. அதனால் இந்த சீஸ்ஃபயர் வந்து ஒரு நல்ல மூவ், நம்ம வந்து டெவலப்மெண்ட் நோக்கி போகலாம், அந்த மாதிரி இது நல்ல மூவ்னு நினைக்கிறேங்க.
தொடர்ந்து வந்து பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி பொருளாதாரத்துல மிகப்பெரிய அளவுல பின்தங்கி தான் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளே இல்லைன்றதை வந்து நம்மள நியூஸ்லயே பார்க்க முடியுது. அவங்களுக்கு தேவையான கோதுமை, அரிசி, இந்த மாதிரி என்ன அடிப்படை தேவைகள் உணவுகளே இல்லாம இருக்கு. ஆனாலும் ஏன் பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்குது? அதன் பின்னணி என்ன?
இப்போது இதுதான் இதுதான் இன்டர்நேஷ்னல் லாபி எல்லாம் இதுக்குள்ளே வருது. இல்லை என்னென்னா, ஒன்று பாகிஸ்தான் டைரெக்டாக மிலிட்ரி வச்சு அட்டாக் பண்ண முடியாது. அட்டாக் பண்ணால் வார் வந்து வந்துடும். வாரில் அவங்க கடுமையாக அடி வாங்குவாங்க அப்படின்னு தெரியும். இது எல்லாத்துக்கும் மேலே லாபி வந்து இன்டர்நேஷ்னல் லாபி எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம வந்து ஒரு ஒரு நாட்டோட சண்டைக்கு போகிறோம் அப்படின்னா நமக்கு குளோபல் சப்போர்ட்டும் வந்து நமக்கு இருக்கணும். அப்போ சப்போர்ட் இருந்துச்சுன்னா தான் அந்த மிலிட்ரி எல்லாம் நம்ம போய் அடிக்கலாம். இப்போ இஸ்ரேல் வந்து காசா மேலே வந்து போய் அடிக்கிறாங்க அப்படின்னா யூஎஸ் வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. யூஎஸ் ஏன் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா இஸ்ரேலுக்கிட்ட அவ்வளோ டெக்னாலஜி இருக்குது. அந்த டெக்னாலஜி ஃபுல்லாக யூஎஸ்க்கு வேணும். அதனால் அந்த சப்போர்ட்டெல்லாம் வந்து பண்ணுறான். அதே மாதிரி அந்த ஜோனில் யூஎஸ் யூஎஸ்க்கு ஒரு நல்ல ஹோல்டு வேணும், ஒரு நம்பிக்கையான ஹோல்டு வேணும்னா இஸ்ரேல். அதனால அந்த சப்போர்ட்டில் தான் வந்து அடிக்கிறாங்க. இதே ரஷ்யா எடுத்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யா வந்து ஒரு சூப்பர் பவர். அவன் அவன் என்ன வேணாலும் நினச்சி பண்ண முடியும்னு சொல்லி தான் ஒரு சின்ன நாடை யுக்ரைன் அடிக்கிறான். எவ்வளோ நேட்டோ சப்போர்ட் பண்ணி கூட, அவ்வளோ நாடுகள் யூரோப்பில் சப்போர்ட் பண்ணி கூட ரஷ்யா வந்து அடித்து துவம்சம் பண்ணுறான். ஏன்னா அவன் ஒரு சூப்பர் பவர். ஆனால் இந்தியாவுக்கு அப்படி இல்லை. இந்தியாவுக்கு சுற்றியும் வந்து நமக்கு பிரச்சனை இருக்குது. ஸ்ரீலங்கா வந்து ஒரு சைடு வந்து நம்மளை எப்படி ஸ்ரீலங்காவை யூஸ் பண்ணி எப்படி அட்டாக் பண்ணலான்ட்டு இருக்கிறாங்க. அதாவது சைனா வந்து அங்கே டெப்ட் ட்ராப் எல்லா இடத்துலையும் வந்து கடனை கொடுத்து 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 ட்ராப் பண்ணி இந்தியாவை முடிச்சு கட்டணும். ஏன் இந்தியாவை முடிச்சு கட்டணும்? சைனாக்கு ஒரு பெரிய வெல்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன் ரிசோர்ஸஸ். அந்த ஹியூ அதாவது மக்கள் தொகை எக்கச்சக்கமாக இருக்குது. அதுக்கு கம்பீட் பண்ணுற அளவுக்கு மக்கள் தொகை இருக்கிற நாடு எதுன்னா இந்தியா. இந்தியாவில் தான் அவ்வளோ சோர்ஸ் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து எல்லா ரிசோர்ஸும் இருக்குது. நம்மளால் அவனை வந்து சேலஞ்ச் பண்ண முடியும். அதனால் நம்மளை அடக்கி வைக்கணும். இந்த ரீஜனில் நான் தான் ஒரு பெரிய ஆளுன்னு சைனா காமிக்கணும். அதனால் இந்தியா வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு யார் யாரெல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ, சைனாவை யூஸ் பண்ண முடியும், இது ஸ்ரீலங்காவை யூஸ் பண்ண முடியுமா, பாகிஸ்தானை யூஸ் பண்ண முடியுமா, பங்களாதேஷை யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் எக்கச்சக்கமான லாபி வந்து இருக்குது. இந்த லாபியை மீறி நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு பய பயத்தை காட்டணும். அது எப்படி காட்டணும் அப்படிங்கிறது தான் இந்தியா வந்து யோசிச்சு யோசிச்சு செஞ்சுருக்காங்க. இதில் நான் டிரான்ஸ்நேஷ்னல் கிரைம் யூஎன்குள்ளே படித்தனால இந்த செக்யூரிட்டி கவுன்சில் எப்படி ஒர்க் ஆகுது நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. செக்யூரிட்டி கவுன்சில் கிட்ட இவங்க போய் போய் மேலே பேசிட்டு பேசிட்டு நாங்கள் இதுதான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறை இந்தியா அட்டாக் பண்ணப்பவும் போய் சொல்லிட்டு சொல்லிட்டு வருவாங்க. அதுக்கெல்லாம் பல ரீசன்ஸ் இருக்குது. நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி கவர்மெண்ட் வந்து வருது. அப்போ வந்தோடனே நம்ம என்ன சொல்கிறோம், இவர் வந்து ஃபாரின் ட்ரிப்பு போயிட்டே இருக்கார், போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பேசணும். அதுக்கு எல்லாத்துக்கும் பல ரீசன்ஸ் இருக்குது. இதை டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணும்போது உங்களுக்கே வந்து புரியும். எப்படின்னா பாகிஸ்தான் கூட நம்ம சண்டைக்கு போக முடியாது. சண்டைக்கு போனால் மிலிட்ரி வாரு, அவனுக்கு அது அது அந்த அளவுக்கு கேப்பபிள் கிடையாது. பாகிஸ்தான் என்ன பண்ணுறான், எல்லா உள்ள டெரரிஸ்ட் குரூப்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஆர்கனைசேஷன் வச்சுட்டு அந்த டெரரிசம் வச்சு நம்மளை அட்டாக் பண்ணுறான். எல்லா அட்டாக்ஸும் பார்த்தீங்கன்னா மிலிட்ரி வந்து அவங்க அட்டாக் வாருக்கு வர கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி இந்த ஜேஇஎம்ஏ, அதாவது இந்த ஜெய்சி முகமது, அது மாதிரி எல்இடி, அது மாதிரி எல்லாம் வச்சு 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 தான் இவன் வந்து அட்டாக் பண்ணுவான். அது எதுக்காக வந்து அட்டாக் பண்ணுறான் அப்படின்னா, நான் எதுவும் பண்ணல, டெரரிஸ்ட் தான் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து வெளியே காமிச்சிக்கிட்டு, ஆனால் இவன் தான் அதுக்கு ஃபண்ட் பண்ணிட்டு இருக்கிறான். அப்போ இந்தியா யோசிக்கிறாங்க, என்னடா இது எப்போ பார்த்தாலும் டெரரிஸ்ட் வந்து அட்டாக் பண்ணிடுறான், நம்மளால் எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் மட்டும் பாருங்கள், சும்மா ஏதாச்சும் ஒரு அவன் அட்டாக் பண்ணுவான், நம்ம ஆட்களை கொண்டுட்டு போவாங்க, நம்ம ஏதாச்சும் ஒரு சின்ன அட்டாக் பண்ணுவோம், அதோட முடிஞ்சிடும், நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஏன் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னா, இதில் தான் யூஎன் எல்லாம் வந்து ப்ளே பண்ணுறாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா நம்ம வந்து ஐசிசி இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா இதுக்கு ரோம் ஸ்டாச்சூட்டுன்ட்டு ஒன்று இருக்குது, அதில் நம்ம கையெழுத்து போடணும், ராட்டிஃபை பண்ணணும். நானும் இதுக்குள்ளே வரேன், என் என் நாட்டில் ஏதாச்சும் பிரச்சனை நடந்துச்சுன்னா நான் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் நம்ம ரெண்டு பேரும் வாதாடணும், ரெண்டு பார்ட்டிஸாக கொண்டு வந்து வாதாடணும் அப்படின்னு சொல்லி. அது நம்ம சைன் பண்ணல. இந்தியா, அமெரிக்கா, பாகிஸ்தான், ரஷ்யா இதெல்லாம் சைன் பண்ணிக்கல. ஏன்னா நமக்கு சுற்றி பிரச்சனை இருக்குது, இந்த எல்லா நாடுகளுக்கும் பிரச்சனை இருக்குது, அதனால நம்ம யாருமே சைன் பண்ணிக்கல. பாகிஸ்தானும் சைன் பண்ணல. நமக்கு நாகாலாந்து இஷ்யூ இருக்குது, காஷ்மீர் இஷ்யூ இருக்குது, அதனால நம்ம சைன் பண்ணல. சைன் பண்ணலைன்னா அந்த சட்டம் நமக்கு செல்லுபடியாகாது. சட்டம் செல்லுபடி ஆகாதுன்னா அந்த டெரரிஸ்ட் கேங்கை நம்ம கொண்டு போய் ஐசிசி முன்னாடி, கிரிமினல் கோர்ட்டு முன்னாடி, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் கோர்ட்டு முன்னாடி நிப்பாட்ட முடியாது. அப்போ இந்தியாவுக்கு என்ன வாய்ப்பு? போருக்கும் போக முடியாது அந்த நாட்டுக்கூட, இந்த டெரரிஸ்ட் குரூப்பே அடிக்க முடியாது. என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்போ பார்த்தாலும் வந்து இவங்க வந்து இந்த டெரரிஸ்ட் கேங் வச்சு அடிப்பானுங்க. யூரி அட்டாக்கு, அதே மாதிரி புல்வாமா, எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம அடிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு சின்ன ஸ்ட்ரைக்குன்னு பண்ணுவோம், அதோட வந்து நின்றும். அவன் கொஞ்ச நாள் அமைதியாக இருப்பான், அப்புறம் திருப்பி வந்து டெரரிசம் வந்து ஏதோ ஒரு குரூப்பை வச்சு இந்தியாவை அடிப்பான், அடிச்சுட்டே இருப்பான். அப்போ இந்தியாவுக்கு என்ன பண்ணே தெரியல. மோடி கவர்மெண்ட் வருது. மோடி வந்து ஃபாரின் ட்ரிப்பாக போகிறாருன்னு சொல்லி நம்ம எத்தனையோ வந்து கேலி கிண்டல் பேசியிருப்போம். இப்போ நம்ம பின்னாடி போய் பார்ப்போம். இன்றைக்கி வந்து மசூத் அசாரை வந்து அடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து அப்போவே வந்து என்ன சொல்கிறாங்க, இவனை குளோபல் டெரராக நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் பண்ணுறாங்க. இந்த யூஎன்எஸ்சியில் இவனை வந்து ஒரு குளோபல் டெரராக உலகத்தில் எல்லா நாடாலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஒரு டெரரிஸ்டாக இது பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து யூஎன்எஸ்சியோட பெர்மனன்ட் மெம்பர்ஸ் இருக்காங்க, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலோட பெர்மனன்ட் பெர்மனன்ட் மெம்பர்ஸ் இருக்காங்க. அவங்களோட சப்போர்ட் வேணும். அவங்க சப்போர்ட் யார்? U S, U K, France, Russia, China. அப்போ இவங்க எல்லாத்திட்டேருந்து நம்ம சப்போர்ட் வந்தால் தான் இவனுங்களை நம்ம வந்து கண்ட்ரோலில் வைக்க முடியும். நம்ம ஐசிசியில் ஒரு மெம்பர் கிடையாது, யூஎன்எஸ்சியில் நம்மளுக்கு வாய்ஸ் அவ்வளோ பெரிய வாய்ஸ் கிடையாது, நம்ம ரோம் ஸ்டாச்சூட் வந்து நம்ம சைன் பண்ணலை ஜம்மு அண்ட் காஷ்மீர் விஷயம்லாம். அப்போ இது எப்படி நகர்த்தணுமோ அப்படி அப்படி எங்கெங்கெல்லாம் போய் யார் யாரெல்லாம் பிடிச்சி இது பண்ணணுமோ, ரஷ்யாவுக்கு போகிற ரஷ்யாவுக்கு போய் வாங்க டெரரிசம்க்கு அகேன்ஸ்டாக ஃபைட் பண்ணலாம், ஃப்ரான்ஸுக்கு போய் அங்கே வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து இது பண்ணலாம்னு சொல்லி குளோபல் டெரர் ஆக்கிட்டாங்க பாருங்க. இப்போ எவன் எவன்லாம் என்னை அடிச்சிருக்க, ரெண்டாயிரத்துலேருந்து எவன் எவன்லாம் என்னை அடிச்சிருக்க, உன்னை எல்லாத்தையும் நான் காலி பண்ணுவேன்டா, நீ இத்தனை நாள் பதுங்கிட்டு தான் இருக்கிற, நீ எங்கே இருக்கேன்னு எனக்கு தெரியும், நான் அடிக்கிறேன்.
யூஎஸ்ஓட நம்ம பெட்டராக இருந்திருக்கோம். யூஎஸில் வந்து டூ தௌசண்ட் ஒனில் வந்து பின்லேடன் வந்து அட்டாக் பண்ணுறாரு. பின்லேடனை அடித்தது கண்டுபிடிச்சி அழிச்சது எப்போங்க? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆகிருக்கு அவங்களுக்கு எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது. இங்கே இருக்கிறான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அடி கிடையாது. ஆனால் இந்தியாவுக்கு அப்படி கிடையாது. எவன் எவன் எங்கெங்கே இருக்கான்னு வந்து கரெக்டாக அவன் வீடு இங்கே இருக்கான், அவன் இங்கே தங்கி இருக்கான், எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இதுதான் அவன் கேம்ப்பு. ப்ரிசைஸாக கொண்டு போய் என்னென்ன யூஸ் பண்ணி, என்ன ஆர்மியில் என்னென்ன யூஸ் பண்ணி அடிக்க முடியுமோ அடிச்சிருக்காங்க. நம்ம இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இந்தியா கிடையாது. இப்போது குளோபலில் நம்மளோட ரேஞ்சே வேறு மாதிரி இருக்குது. நம்மளோட மிலிட்ரியை அந்த அளத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம்.
இப்படி நீங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. இல்லை, இன்னொரு விஷயமே வந்து ஒரு சர்ச்சைக்குரியதா இருக்கு. என்னன்னா வந்து அந்த சீஸ் ஃபயர் வந்து அமெரிக்கா தான் வந்து ட்ரம்ப் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் காஷ்மீர் இஷ்யூவை கூட நாங்க மத்தியஸ்தம் பண்ண ரெடியா இருக்கோங்கிறாரு. அவருடைய இந்த அதீத ஈடுபாடு, இந்த தலையீடு இந்தியாவுக்கு சாதகமா பாதகமா, இது எப்படி பாக்குறது?
ட்ரம்ப் வந்து ஒரு முந்திரி கொட்டை மாதிரி, அந்த மாதிரி தான். நான் தான் எல்லாத்தையும் சாதித்தேன், நான் தான் இந்த நாட்டுக்குள்ளே வந்து இந்த பீஸ் எல்லாம் நான் கொண்டு வந்து அமைதியை கொண்டு வரேன்.
அமைதியை நிலைக்க
ஒன்றும் இல்லை, அவருக்கு வந்து நோபல் பிரைஸ் ஃபார் பீஸ் வந்து வேணும். அதுக்காக எப்படி எப்படி எல்லாம் காய் நகர்த்துட்டுமோ அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு. ஓ, அங்கே பிரச்சனையா, நான் வந்துன்னா வந்து தீர்த்து வச்சிருவேன், இது வந்து தீர்த்து வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி. அப்புறம் இதில் லாபி இருக்குது, இதில் இன்டர்நேஷ்னல் லாபி எக்கச்சக்கமாக இருக்குது. இது வந்து அனௌன்ஸ் அவங்க வந்து பண்ணியிருக்கக்கூடாது, இந்தியாவுக்கு தான் இது பண்ணியிருக்கணும். பட் இதில் நிறைய எக்கச்சக்கமான லாபி வந்து இருக்குது. இவனை அட்டாக் பண்ணணும், யார் பாகிஸ்தானை வந்து வாயடை வாயை அடைக்க வைக்கணும் அப்படின்னா யூஎஸோட சப்போர்ட் நமக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா யூஎன்னோட யுனைடெட் நேஷனுக்கு அதிக ஃபண்டு கொடுக்கறது பார்த்தீங்கன்னா யூஎஸ்லேருந்து தான் வருது. அப்போ அவங்களோட கைப்பிள்ளையாக தான் அவங்களும் செயல்படுவாங்க, மித்த நாடுகளும் செயல்படுவாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம சில டைம் பொறுத்துக்கிட்டு போயிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு போயிட்டு நம்ம காரியம் சாதிக்கிறதுக்கான வேலைகளில் ஈடுபடணும். இது ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டே பாரு இதனால தான் நான் சொல்லியிருக்கேன்லாம் சொல்ல முடியாது. பட் ரியாலிட்டி இதுதான். ஒரு டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் ஒரு ஒரு மாவட்டத்தில் ஒரு நல்லது பண்ணணும்னாவே நாங்கள் அவ்வளோ லாபியை சந்திக்க வேண்டியது. அப்போ ஸ்டேட் லெவலில் எவ்வளோ லாபி இருக்கும், நேஷனல் லெவலில் எவ்வளோ லாபி இருக்கும், இன்டர்நேஷ்னல் லெவலில் எவ்வளோ லாபி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்போ சிலதை வந்து நம்ம மென்று முழுங்கிட்டு நம்ம போய் நம்ம பாகிஸ்தான் நம்மளோட நோக்கம் என்ன, இவனை அடக்கி வைக்கணும், நான் வளர்ந்துட்டு போகணும் அப்படின்னா சிலதை வந்து நம்ம விட்டு கொடுத்து தான் போகணும். ஆனால் ட்ரம்ப்போட கல்ச்சர் வந்து அப்படி தான், நான் தான் எல்லாம் பண்ணேன், நான் தான் எல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து அவர் காமிச்சுக்கணும். அதுக்காக சில விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. நம்ம வந்து காரியத்தை சாதிக்கிறதுக்காக சில விஷயம் விட்டு கொடுக்கணும்.
பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஏன் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஓவரா ஊக்குவிக்குது? ஏன்னா வந்து அவங்க சீனாவோட ஆதரவும் வந்து பாகிஸ்தானுக்கு இருக்குங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்களும் நம்மளால பார்க்க முடியுது. பாகிஸ்தான் என்ன நிரூபிக்க விரும்புறாங்க?
பாகிஸ்தானுக்கு நிரூபிக்கிறதுக்கெல்லாம் இல்லை. அங்கே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு கவர்மெண்ட் கிடையாது. நம்ம வந்து ஒரு மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ப்ராப்பரான கவர்மெண்ட் கிடையாது. அங்கே ஆர்மி தான் பெரியது. அதில் எவெல்லாம் எது எதுலெல்லாம் கொள்ளையடிக்க முடியுமோ அது கொள்ளையடிச்சிட்டு போகணும். அதுக்கு சைனா என்ன, சைனாவுக்கு வந்து இந்தியாவை அடக்கிறதுக்கு டெப்ட் ட்ராப், எங்கெல்லாம் காசை கொடுத்து அவனுக்கு கடனை கொடுத்து ஒரு ட்ராப் பண்ணி யார் யாரெல்லாம் முடிக்க முடியுமோ முடிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆப்பிரிக்காவில் பாதி நாடுகளை முடிச்சிட்டாங்க. இங்கே ஸ்ரீலங்காவை முடிச்சு அங்கே அது என்ன நிலமையில இருக்குன்னு தெரிஞ்சு இப்போ பாகிஸ்தானை வச்சு அதையும் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா இந்தியாவை எப்படி எப்படிலாம் அடக்கி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. பாகிஸ்தானுக்கு ஒரு எய்மே இல்லை. நான் இப்படி ஏ நம்ம நமக்கு வந்து ஒரு எய்ம் இருக்குது, நம்ம வந்து ஒரு சூப்பர் பவர் ஆகணும், நம்ம வந்து எக்கானமியில் ஜிடிபியில் இவ்வளோ க்ரோத் நம்ம காமிக்கணும் அப்படிங்கிறதுலாம் அங்கே ஒன்றுமே கிடையாது. அங்கே வந்து அங்கே எலெக்டட் மெம்பர்ஸ் எல்லாம் வெறும் பப்பட் தான். பப்பட்ஸ் யார்? ஆர்மியோட பப்பட்ஸ் தான் வந்து அவங்கெல்லாம். அவங்களுக்கு ஒரு நோக்கமே இருக்காது. இதில் எவ்வளோ நம்மளால் கொள்ளையடிக்க முடியும், ஆர்மிக்கு எதிராக எதுவும் பண்ணிடக்கூடாது, பண்ணால் இப்போ என்ன ஆகிட்டு இருக்கு, அவங்க எக்ஸ் பிரைம் மினிஸ்டருக்கு என்ன ஆகிட்டு இருக்குன்னுலாம் நீங்கள் பார்க்குறீங்க. போய் ஜெயிலில் வச்சு என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டு. அவங்க அவங்க கட்சி போய் கேட்டிருந்தது இம்ரான்கானை வந்து ட்ரெஸ் எல்லாம் அவுத்து அம்மனமெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணுங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு கோர்ட்டுக்கு போகிற நிலமையில தான் அந்த நாடு இருக்குது. அவங்களுக்கு ஒரு எய்ம் எல்லாம் கிடையாது. அவங்களுக்கு ஒரே நோக்கம் ஜம்மு அண்ட் காஷ்மீரோட பீஸை சீரழிக்கணும், இந்தியாவோட பீஸை சீரழிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரே எய்ம். அவங்களுக்கு லாங் டேர்ம் பிளானே கிடையாது. நமக்கு லாங் டேர்ம் பிளான் பிளான் இருக்குது. ஓகே, நான் பத்து வருஷம் கழிச்சு இந்தியாவை இப்படி கொண்டு போகிறேன், இருபது வருஷம் கழிச்சு இந்தியாவை இப்படி கொண்டு போகிறேன். அது நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்குது, அதே மாதிரி இந்தியாலேயும் இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு பிளான் இருக்குது. பட் அவங்களுக்கு அந்த மாதிரி எந்த பிளானுமே இல்லை. இந்தியாவை இது பண்ணும், அதை வச்சு இந்தியாவுக்கு நம்ம ஃபண்ட்ஸை வெளிநாட்டிலேருந்து வாங்கணும், நான் திட்டத்தை கொண்டு போகிறேன்னு அதில் கொள்ளையடிக்கணும், அது அது மட்டும்தான் அவங்களோட நோக்கமே. So Pakistan does not have any aim. இந்தியாவுக்கு அப்படி கிடையாது. இந்தியா வந்து நான் சூப்பர் பவர் ஆகணும், இந்த ரீஜனில் நான் இப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
இப்போ வந்து பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையேயான அந்த இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்தப்பட்டிருக்கு. இது இப்படியே தொடருமா, இல்லைன்னா இப்போ இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த அமைதியான சூழல் நாளைக்கு வரைக்கும் இருக்கும்? ஏன்னா வந்து பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் அந்த சீஸ்ஃபயருக்கு அப்புறம் கூட ஒரு தாக்குதல் நடத்தினதா வந்து செய்திகள் எல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இது எப்படி எடுத்துக்கிறது? இது வந்து தொடருமா, இல்லைன்னா திரும்பவும் பாகிஸ்தானின் மனநிலை மாறி அவங்க தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இல்லை, இது இது எல்லாமே ஒரு லாபிக்குள்ளே தான். பாகிஸ்தானுக்கும் சில அவங்க இந்த போகிறப்ப கூட வந்து சொல்லியிருந்தாங்க, யூஎஸ்க்காகவும் யூகேக்காகவும்லாம் நாங்கள் சில வேலைகள் செஞ்சுருக்கோம், மோசமான வேலைகள் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது லாபியை பொறுத்து ஒன்று இருக்குது. அவங்க பவர் வச்சு அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. இந்தியாவும் பாகிஸ்தானும் இந்த லாபி இல்லாமல், இந்த குளோபல் பவர் லாபி இல்லாமல் ஃபைட் பண்ணாங்கன்னா இந்தியா வந்து பாகிஸ்தானும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. ஆனால் போருங்கிறது அப்படி நடக்காது. போரில் வந்து எனக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட்டாக நிற்கிறா, அவங்க யார் யாரெல்லாம் சப்போர்ட்டாக நிற்கிறாங்க, அதெல்லாம் நிறையா ஃபேக்டர்ஸ் இருக்குது. ப்ளஸ் இந்த போர்னால நமக்கு என்ன இன்ஃப்ளேஷன் வரப்போகுது, நமக்கு பணவீக்கம் வரும். ஒரு போர்னு வந்துச்சுன்னா நமக்கு நிறைய இழப்பு வரும். இவனை அடித்து அந்த இழப்புகளை நம்ம சந்திக்கணும். இழப்புன்னா நமக்கு பெரிய இழப்பெல்லாம் வராது, ஆனால் பணவீக்கம் இருக்கும், நமக்கு வந்து சில சில பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் அதையெல்லாம் நம்ம யோசித்து ஆனால் இவனை அடி அடக்கி வைக்கணும், இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்தியா பண்ணுது.
அடித்தா இப்போ நம்ம என்ன சொல்லி முடிச்சிருக்கோம்னா, நீ அடிச்சேன்னா நான் பதிலடி பல மடங்கு கொடுப்பேன், நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் பல இந்தியா கிடையாது, நீ என்னை அடிச்சேன்னா நான் பல மடங்கு அடியை கொடுப்பேன் அப்படின்னு. இப்போ அவனால் அது ஃபேஸ் பண்ண முடியாமல் தான் கெஞ்சிக்கிட்டு யூஎஸ் கிட்ட போய் முதல் அட்டாக் நடந்தோடனேயுமே அவன் பல லாபி பண்ணான். அவன் அரேப் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் போய் இந்தியா கிட்ட பேசுறதுக்கு பல முயற்சிகள் பண்ணான். ஆனால் இந்தியா வந்து அதுக்கு ஒத்து வரல. அப்புறம் கடைசியாக யூஎஸ் காலை பிடிச்சி நம்ம இந்தியா கிட்ட வந்து இப்போ சீஸ்ஃபயர் போயிருக்கான். இது தொடரும். இது இப்போ ஒரு நம்ம ஒரு பயங்கரமான ஒரு அவனுக்கு ஒரு பயத்தை காமிச்சிருக்கிறோம். இனி ஒரு மூணு நாலு வருஷம் அமைதியாக இருப்போம். அப்புறம் திருப்பி இதே மாதிரி பண்ணுவான். அதுக்குள்ளே நம்ம இன்னும் ஸ்ட்ராங்கராக இருப்போம். இப்போ நமக்கு இவன் எந்த இடத்துக்கு என்னென்ன பண்ணுவான்னு தெரிஞ்சிச்சு, அதுக்கு நம்ம எப்படி எப்படியெல்லாம் ரெடி ஆகணும் அப்படின்னு இந்தியா வந்து ரெடி ஆகும். இதோட மோசமான சூழ்நிலைக்கு இந்தியா வந்து பாகிஸ்தான் வந்து போக போகுது. இந்தியா வந்து will get much better.
இப்போ யூஎன்னோட வந்து இந்தியா போய் தொடர்பு கொள்றதுக்கு தான் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து யூஎஸ் கிட்ட சப்போர்ட் கேட்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொள்ளுதா?
ஆமாம், இது வந்து யூஎன்எஸ்சியில் இப்போ வந்து சாங்ஷனுக்கு போவாங்க. நாங்கள் வலியுறுத்துறதும், அதாவது நாங்கள் வந்து we are partners with alliance with B J P. அப்போ அவங்ககிட்ட நாங்கள் சொல்கிறது, இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு சொல்கிறதும் இதுதான், சாங்ஷனுக்கு போகணும், சாங்ஷன் கமிட்டி கொண்டு வரணும். இந்தியாவுக்குள்ளே யூஎன்எஸ்சி சாரி பாகிஸ்தானுக்குள்ளே யூஎன்எஸ்சியோட ஒரு சாங்ஷன் கமிட்டி கொண்டு வரணும், தேர்ட் பார்ட்டி மெம்பரை வச்சு கொண்டு வரணும். அப்படின்னா அந்த அந்த கமிட்டி வந்துருச்சுன்னா இந்த மாதிரி யார் யாரெல்லாம் டெரரிஸ்ட் இண்டிவிஜுவல் இருக்கானோ அவன் மேலே எல்லாம் அந்த சாங்ஷன் போடலாம். அவனுக்கு எந்த வித காசும் போகாமல், எந்த வித ஆர்ம்ஸும் போகாமல், எந்த வித சேஃபான ஜோனும் இல்லாமல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவனுங்க வாயை அடைச்சாலே, அவனுங்களை நம்ம வந்து வாயை மூடினாலே பாகிஸ்தான் அமைதியாக ஆரம்பிச்சிடும். இது பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்தியா அவ்வளோ கேம்ஸ் க்ளீனாக பிளான் பண்ணி இப்போ சாங்ஷனுக்கு போக ஆரம்பிச்சாச்சு. இனி சாங்ஷன் கமிட்டி கொண்டு வருவாங்க, அதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். நாங்கள் வந்து பாமக சார்பாக இது கண்டிப்பாக இதுக்கு சாங்ஷன் கமிட்டி பாகிஸ்தானுக்குள்ளே அமைக்கிறதுக்கு இந்தியா புஷ் பண்ணணும். யுனைடெட் நேஷனில் ஐநா சபையில் இந்த சாங்ஷன் கமிட்டி பாகிஸ்தானுக்குள்ளே ஒரு தேர்ட் மெம்பர் வச்சு வரணும் அப்படின்னு அதெல்லாம் நடக்கும், கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். கண்டிப்பாக வந்து India is growing very strong. அதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை, நல்லா பண்ணுறாங்க.
கண்டிப்பா சார், இவ்வளோ நேரம் சீஸ்ஃபயர் குறித்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றிங்க.